ஏய் ஸ்டாப் ஸ்டாப், ஐயோ பஸ்ஸு போயிடுச்சா? பஸ் இனிமேல் எப்போ வரும்? ஐயோ நான் ஆம்பளைங்க கூட ஏற மாட்டேன், பஸ்ஸில் கூட நான் லேடிஸ் பஸ்ஸில் தான் ஏறுவேன்.
யாரு கூட ஜோடியா நடிக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கு?
எனக்கு vijay சார் கூட நடிக்கணும்னு இருந்தது. அவர் தான் இப்போ இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, அதனால.
நீங்க vijay கூட நடிச்சா ajith கோவப்பட மாட்டாரா?
ajith எனக்கு ஜானகி அம்மா பாட்டு, சுஷீலம்மா பாட்டெல்லாம் கூட பிடிக்கும். கண்ணா நீ இங்கே, வா வா நீ இங்கே.
simran மேமை வந்து நான் பார்த்ததே கிடையாது. திருப்பி நான் ஓகே பாய்ன்னு சொல்லி வரும்போது வீட்டுக்கு செல்ஃபி, அவங்களே எனக்கு செல்ஃபி எடுத்து கொடுத்தாங்க, என் நம்பர்லாம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் we are in touch. Kamlesh is brilliant, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஊரே கொண்டாடுறாங்க. ஸோ நான் ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு இல்லை, is a blessed பாய். நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது இல்லை அப்படிலாம் நான் அவரை எடை போடுறதுக்கு. டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்த ஸ்ரீஜா எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னாங்க, அது பெரிய விஷயம் இல்லை.
சரி, ஏன் கூட பைக்ல வரீங்களா?
உங்களோட வர நீங்க.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம நிறைய சிறப்பு விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்காங்க. நைன்டீன் எயிட்டிஸில் நமக்கெல்லாம் ரொம்ப மனம் கவர்ந்த பேபி ஷாலினிலிருந்து இன்னைக்கு சிம்ரனா இருக்கட்டும், சிவலட்சுமி, டாப் ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தவங்க இப்போ நடிகையா பரிணாமம் எடுத்து ஒண்டர்ஃபுல்லான மூவியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் வீர தீர சூரா படத்துலேருந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒண்டர்ஃபுல்லான கேரக்டர் பண்ணியிருக்காங்க ஸ்ரீஜா ரவி. அவங்க தான் நம்மோட இணைந்திருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
லைக் ஒரு ஃபேமிலிஸோட எப்படி அட்டாச்மெண்ட்டாக போகணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த touristfamily படத்தில் simran வந்து ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட தான் ஒரு இன்வால்மெண்ட்டே காட்டுவாங்க. ஸோ எப்படி ஃபஸ்ட் அந்த மூவிக்குள்ளே போனீங்க நீங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலிக்குள்ளே?
டைரக்டர் சைட்லேருந்து எனக்கு கால் வந்தது. அப்புறம் கதை சொல்கிறதுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. அபி அபிஷான் ஜீவிந்த் அவர் அவரும் அசிஸ்டன்ட் தினேஷ்னு சொல்லி அவங்க அவங்களும் வீட்டுக்கு வந்து கதை நரேட் பண்ணாங்க. ஒரு சின்ன அந்த காலனிக்குள்ளே ஒரு சின்ன கேரக்டர் அப்படின்னு சொன்னாங்க.
கேசவன் காலனி.
ஆமாம், கேசவன் காலனியில் simran மேம்க்கும் sasikumar சாருக்கும் இன்ட்ராக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் எனக்கு இது பண்ண முடியுமான்னு எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் அபி வந்து நரேட் பண்ண விதம் வந்து it was so touching. எனக்கு அப்போ வேணா அந்த கேரக்டருக்குள்ளே அந்த காலனிக்குள்ளே போயிட்டேன் நான். ஆனால் ஒரு டேட் கிளாஷ் ஒன்று வந்தது. வீரதீர சூரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களோட டேட்டும் இதுக்கும் ஒரு கிளாஷ் இருந்தது. ஸோ கடவுளே இது மிஸ் ஆகிடுமோன்ற ஒரு பயத்திலேயே இருந்தேன். அப்புறம் இந்த கம்பெனியோட படங்கள் இருக்கு இல்லையா, குட் நைட் அண்ட் லவ்வர்ஸ், அந்த கம்பெனி தான் இதுவும் எடுக்கிறாங்கன்னு எனக்கு இன்னும் ஐயோ இது எப்படினாலும் பண்ணி ஆகணும், I shouldn't miss this company and இந்த மூவியோடைய அந்த கேரக்டர்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அப்புறம் பை காட்ஸ் கிரேஸ் லக்கிலி அந்த டேட்டு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் அவங்களுக்கு வீரதீர சூரனுக்கு மாறிடுச்சு. So I could comfortably do this, clash இல்லாமல்.
டேரக்டரை பார்த்தோம் நீங்க எப்படி நினைச்சீங்க, இவரால் இப்படி ஒரு படம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்களா?
அப்படி இல்லை, நான் அப்படிலாம் நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது இல்லையா, அப்படிலாம் நான் அவரை எடை போடுறதுக்கு. ஏன்னா இந்த காலத்தில் youngsters are proving a lot. அவர் சொல்கிற அந்த நரேஷன் சொல்லும் போதே எனக்கு வந்து அந்த விஷுவல் இது அவ்வளோ இம்பேக்டாக இருந்தது. ஸோ அப்படிலாம் நான் எதுவுமே யோசிக்கலை. ஏன்னா ரொம்ப இப்போ வந்து நிறைய ப எல்லாம் பசங்க தானே அவ்வளோ திறமைசாலிங்க இருக்காங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சீனியர் டைரக்டர்கிட்ட அசோசியேட்டாக, அசிஸ்டண்ட்டாக, ஒரு தேர்ட் அசிஸ்டண்ட்டாக அப்படிலாம் இருந்து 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 பழகின பிறகு தான் ஒரு படம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் ஒரு படம் டைரக்டே பண்ணாமல் ஒரு ஷார்ட் ஃபில்ம் மட்டும் எடுத்து அவங்களுடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணோன்னா தி கெட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக டேலண்டடாக இருக்காங்க இந்த காலத்து பசங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் எனக்கு இருந்ததில்லை. I was really convinced that is going to do up.
உங்களுடைய லாங் ஜேர்னில இப்போ உள்ள யங் டேரக்டர்ஸை பார்த்து நீங்க ஆச்சரியப்படுறீங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஒரு ஸ்ரீலங்கன் ஃபேமிலி வருது, இங்கே ஒரு தமிழ் ஃபேமிலி கூட மெர்ஜ் ஆகுது. இங்கே உள்ள லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ரியலி உண்மையாகவே இப்படி தான் இருக்கிறாங்களா மக்கள் இங்கே? நம்ம சென்னையில் ஒரு இல்லைன்னா லைஃப் மக்களுடைய லைஃப் ஸ்டைலே அப்படி தான் இருக்குதா? யாரு கூடயும் ஃபர்ஸ்ட் ரொம்ப அட்டாச் ஆகாம
ஆமாம், அது இப்போ எங்கள் ஃப்ளாட்டில் எட்டு வீடு தான் எங் என்னோடய ஃப்ளாட்டில். நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது ரொம்ப ரேர். ஏன்னா யாருக்கும் டைம் கிடையாது. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பிரச்சனைன்னு சொல்லி ஓடுறாங்க. யாருக்குமே யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு அவங்களுடைய இப்போ இதெல்லாம் காமிச்ச மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபேமிலி ஒவ்வொருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரிலாம் இப்போ லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி தான் இருக்குது இல்லையா? ஒரு கம்யூனிகேஷன் is எல்லாமே இந்த மொபைல் மட்டும்தான். மொபைலில் தான் மெசேஜ், அடுத்த ரூமுக்கு கூட மொபைலில் தான் மெசேஜே அனுப்புறது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போது. அந்த ஒரு ஹியூமன் கான்டாக்ட் அண்ட் that அந்த ஹியூமன் பாண்டேஜே இப்போ வந்து ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. அந்த வகையில் இந்த படம் ரொம்ப ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருந்துச்சு.
சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குற விஷயம் கூட இன்னைக்கு ரொம்ப அ- அ- அதான் ஒரு பெரிய மெசேஜ் டெல்லிங்காகவே இந்த படம் ஃபுல்லும் மூவ் ஆகுது இல்லை? ரொம்ப ஒரு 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 படம் ஸ்டோரி டெல்லிங்கை விட ஒரு சாதாரண விஷயத்த இவ்வளவு நுணுக்கமா சொல்ல முடியுமா அப்படிங்கிறது இந்த படத்துடைய ஒரு சப்ஜெக்டிவ்.
கரெக்ட் கரெக்ட். இப்போ அந்த டைரக்டர் பண்ண ரோல் கூட அவர் கடைசியில் நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும், நான் ஸ்பாய்லராக ஆக விரும்பலை.
ஆம் ம்
அவர் எடுத்து சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நம்ம எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். ஒருத்தர் இந்த மாதிரி ஆக ஒரு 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 சூழ்நிலையில் தள்ளப்படுறாருன்னா எதனால எதுன்னு நம்மளுக்கு யாருக்கும் கேட்கறதுக்கு டைம் இல்லை, அவங்கள பற்றி யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை. அப்படி பார்த்தா கூட இப்போ ஒருத்தர் நம்ம போயிட்டுருக்கோம் ஸ்பீடாக ஒரு ஒரு வண்டியில் போயிட்டுருக்கோம், ஒருத்தர் விழுந்து கிடந்தா கூட நிறுத்தி என்னன்னு பார்க்கறதுக்கான ஒரு ஒரு மனசும் இப்போ யாருக்கும் இல்லை, அந்த டைமும் இல்லை. அந்த மாதிரி ஓடிட்டுருக்கோம் எல்லாரும். ஸோ இதில் வந்து ரொம்ப அவேக்கனிங்காக இருந்தது. ஒரு மனுஷனுங்க எப்படி அந்த வேல்யூஸை காப்பாற்றணுங்கிறது ரொம்ப தெளிவாக அந்த இந்த சின்ன வயசுலேயே அவர் நல்லா சொல்லியிருக்காரு.
sasikumar எப்படி பாக்குறீங்க அந்த படத்துல?
அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவர் அந்த பண்ண டான்ஸு ரொம்ப யூஸ்வலாக வந்து அவ்வளோவாலாம் என்ன சொல்கிறது டான்ஸ் இதெல்லாம் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. இல்லை பண்ண மாட்டார்.
இல்ல இல்ல மோஸ்ட்லி பண்ண மாட்டாரு.
ரொம்ப வேற மாதிரி ஒரு காமன் கூலாக அந்த மாதிரி தானே நடித்து நான் பார்த்துருக்கேன். இதில் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக but but very very sweet. அந்த ஒரு கேரக்டர், அந்த ஒரு அந்த ஒரு குட்னஸ் நிறைய இருக்கிற ஒரு கேரக்டராகவே from the beginning till the end அவர் ரொம்ப நல்லா அது கேரி ஓவர் பண்ணியிருக்காரு. அந்த ஃபேமிலியை நேசிக்கிறதும், அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற மக்கள்கிட்டயா இருக்கட்டும், பாஸ்கர் சார்கிட்ட போய் வேலை கேட்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஹீஸ் அ வெரி ஜென்யூன் பர்சன்றது ரொம்ப ஸ்வீட்டாக காமிச்சிருக்காரு. அவர் மாதிரியே தான் நினைக்கிறேன். Because அவரை பார்த்த வரைக்கும் நானும் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஒரு அப்பாவா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க டைரக்டர் கூட சொல்றாரு, எங்க அம்மா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு அப்பாவை நான் டிசைன் பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு sasikumar சொல்லுவார். simran, நீங்க லாங் டைம் உங்களுக்கு தெரியும், ஏன்னா சிம் simran உக்கு நீங்க டப்பிங் கூட கொடுத்துருக்கீங்க. பட் இந்த படத்துல நீங்க டப்பிங் கொடுக்கல இல்ல simran உக்கு?
இல்லை இல்லை, சவிதா பேசியிருக்காங்க.
இந்த முறை சவிதா பேசுங்க. simran எப்படி பாக்குறீங்க?
simran மேமை வந்து நான் பார்த்ததே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆ ஓ, அவ்வளவு படத்துக்கு நீங்க டப்பிங் கொடுத்து
இல்லை, ரெண்டே ரெண்டு படம் தான் நான் பேசியிருக்கேன். நேருக்கு நேர் ஒன்று அவங்களோட ஃபஸ்ட்டு படம், கனவே கலையாது. அதில் வந்து டபுள் ரோல் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஒன்று சவிதா பேசினாங்க, ஒன்று நான் பேசினேன், அவ்வளோதான். இந்த ரெண்டு படம் மட்டும்தான் அவங்களுக்கு பேசியிருக்கேன் நான். அப்போது அவங்களுக்கு என்னையும் தெரியாது, எனக்கு அவங்கள நான் ஸ்க்ரீனில் பார்த்து ரசிச்சிருக்கேன். Big fan of her, such a beautiful என்ன சொல்கிறது ஆர்டிஸ்ட், டான்ஸர், அண்ட் அவங்க ஃபிசிக் எல்லாமே ரொம்ப ரசித்து பார்த்துருக்கேன் நான். இந்த படத்துக்கு ஃபஸ்ட் ஷாட் வரும்போது நான் இப்படி உட்காந்துட்டு இருந்தேன், அவங்க இப்படி பாஸ் பண்ணி போனாங்க. ஸோ அவங்க லைக் அவங்க அசிஸ்டண்ட் இருந்தாங்க, அப்படி போய் நின்னாங்க. தென் டச்சப்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் நினச்சேன், எனக்கு என்ன அவங்களுக்கு தெரியாது, so let me go introduce my self பண்ணிட்டு நேராக அவங்கக்கிட்ட போய் நான் பேசினேன். நான் என் பேர் ஸ்ரீஜா ரவிங்க, I'm a dubbing artist, உங்களுக்கு நான் ரெண்டு படம் பேசியிருக்கேன், இந்த இந்த படம் பேசியிருக்கேன்னா she was very much happy. சரி, ஓ அப்படி நீங்கள் பேசியிருக்கீங்களா, that's so nice அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியானாங்க. அதுக்கப்புறம் காம்பினேஷன் நம்ம நாங்கள் நடிச்சுட்டு திருப்பி நான் ஓகே பாய்ன்னு சொல்லி வரும்போது வீட்டுக்கு செல்ஃபி, அவங்களே எனக்கு செல்ஃபி எடுத்து கொடுத்தாங்க, என் நம்பர்லாம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் we are in touch, சின்ன சின்ன மேட்டர்ஸில் we are in touch. So happy. She was so down to earth. ஒரு
அந்த குட்டி குட்டி பையனுடைய ஆக்டிங் ரொம்ப மொத்த பேரையும் எடுத்து சாப்பிட்டது மாதிரி இருக்கு.
ஆமாம், அது படம் பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சது. ஆனால் எனக்கு காம்பினேஷன் அந்த குழந்தையோட இல்லை, பட் பயங்கரம் is a brilliant.
ஆமா.
ஏன்னா அவன் சின்ன வயசுல இருந்தே is a big dancer and சிங்கராக வந்தவருன்னு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நான் உன்னை பேக்
கமலேஷ் is brilliant. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஆமாம், ஊரே கொண்டாடுறாங்க.
எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி.
ஸோ நான் ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு இல்லை, is a blessed பாய், நல்லா வருவார்.
எப்படி மேம் டப்பிங்ல இருந்துட்டு ஆக்டிங்ல முழுசா வர்றதை எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
இப்போ ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்.
ஆக்டிங்க.
ஏன்னா டப்பிங்கில் பிஸியாக இருக்கும்போது அந்த டென்ஷன் இருக்கும் இல்லையா, ஐயோ இப்போ நாளைக்கு ஷூட் இருந்ததுன்னா இந்த டப்பிங் முடிச்சு கொடுக்கணும், அந்த படம் பேசணும், இந்த படம் பேசணும். அதனாலேயே அந்த ஒரு நல்ல வாய்ப்புகள் வந்த நல்ல டைமில், என்னுடைய நல்ல டைம்லலாம் என்னால் ஆக்ட் பண்ண முடியல. பேபி ஆர்டிஸ்டாக இருந்துட்டு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் டப்பிங் தான். ஸோ இப்போது ஆக்சுவலி டப்பிங்கில் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக தேவயானிக்கு ஒரு படம் பேசியிருந்தேன், ஜீனின்னு ஒரு படம் yet to release. அப்புறம் மலையாளத்தில் ஈடின்னு ஒரு படம் எக்ஸ்ட்ரா டீசென்ட், அதில் வந்து வினயா பிரசாத் அவங்கள பேசியிருந்தேன். அது கொஞ்சம் முன்னாடி பகலும் பாதிராவும் அப்படின்னு ஒரு மலையாள படம், அதில் நம்ம சீதாக்கு பேசியிருந்தேன்.
ஓ, சீதாக்கு.
ஆமாம், ஸோ அந்த மாதிரி வெரி ஃபியூ ஃபிலிம்ஸ் தான் ஆ நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க.
அவங்க மலையாளத்துல நிறைய நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சீதா.
ஸோ அந்த மாதிரி வெரி ரேர்லி ரொம்ப தேவைப்பட்டால் மட்டும்தான் இப்போது சீனியர்ஸ்ன்ற ஒரு முறையில் கூப்பிட்றாங்க. அதனால like I'm very free, except ஏதாவது டப்பிங் ஃபிலிம்ஸ் வந்து டப்பிங் டைரக்ஷன் பண்ணி கொடுக்கறது தவிர டோட்டலி I'm free. So அதனால இந்த ஆக்டிங் வரும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போய் ரிலாக்ஸ்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
இப்ப சமீபத்துல நிறைய படங்கள்ல உங்களை பார்க்க முடியுது மேம். எல்லாருமே சூஸ் பண்றாங்களா இந்த கேரக்டருக்கு நீங்க வேணும் அப்படின்னு கேக்குறாங்களா? என்ன சொல்லி அப்ரோச் பண்ணுவாங்க?
அப்படி அப்படியான்னு தெரியல, அப்படி ஒன்றும் பெரிய ஆள் நான் கிடையாது.
ஏன்னா சினி இண்டஸ்ட்ரியில உங்களுக்கு நிறைய டைரக்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே பார்த்துருக்குறாங்க.
இல்லை, இப்போ it's very true. அதாவது இப்போ போன வருஷம் ஷூட் பண்ண படங்கள் வரிசையாக இந்த வருஷத்துலேருந்து தருணம், ரோமியோ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள், கடைசி தோட்டா, இதெல்லாமே வரிசையாக ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதில் எல்லாமே இப்போ எங்கேயாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ யூல் ஃபீல் நிறைய படம் பண்ணுறேன்னு.
எல்லா படத்துலயும் ஒரு ஒரு இந்த இருக்கு. நீங்க டப்பிங் அப்படிங்கிறதுல ஒரு fifty years journey ma'am. So அதில் நீங்கள் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் நிறைய கொடுத்துருக்கீங்க. laila கொடுத்துருக்கீங்க, சுலக்ஷ்மி கொடுத்துருக்கீங்க, simran கொடுத்துருக்கீங்க. எப்படி வாய்ஸை சேஞ்ச் பண்ணுறீங்க அந்த நேரத்துல எல்லாம்?
வாய்ஸ் நான் ரொம்ப சேஞ்ச் பண்ணுறதில்ல. யூஸ்வலாக ஒரு ஒரு வேரியேஷன் என்ன பண்ணுவேன்னாக்கா, இப்போது நினைத்தேன் வந்தாய் அந்த படத்தில் தேவயானி வந்து ரொம்ப இன்னோசென்ட்டாக ரொம்ப கீச்சு கீச்சுன்னு பேசணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி laila க்கு தில்லில் அதுலேயும் ரொம்ப ஷார்ப் வாய்ஸாக வேணும் அப்படின்னு சொல்லி, இப்போ என்னோடய வாய்ஸ் இப்படி இருக்கு இல்லையா, அதில் வந்து ரொம்ப ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஐயோ பஸ்ஸு போயிடுச்சா அந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலாக பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டோன் தான் அந்த ரெண்டு படத்துக்கும் ரொம்ப ஷார்ப்பாக ஃபிக்ஸ் பண்ணது. மற்றபடி வாய்ஸை மாற்றுறதுன்றது இல்லை. இப்போ ஒரு மெச்சூர்ட் கேரக்டர்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த அந்த ஒரு கேரக்டருக்குள்ளே போகும்போது நான் தான் அவங்கன்னு நினச்சிப்பேன் நான் ஃபஸ்ட்டு. இப்போது இப்போ நான் nayandharaக்கு டப் பண்ணுறேனோ இல்லை ரோமாக்கு டப் பண்ணுறேனோ தேவயானிக்கு டப் பண்ணுறேனோ யாராக இருந்தாலும் அந்த ஸ்டே அங்கே இருக்கிறத நான் தான் நினச்சிப்பேன்.
ஆக்சுவலி nayandharaக்கு பண்ணியிருக்கீங்களா மேடம்?
மலையாளத்தில் அவங்களோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து பாடி கார்டு வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்.
ஓ, பாடி கார்டு வரைக்கும் நீங்கள். ஓ
பாடி கார்டில் ரெண்டு வாய்ஸ் வரும். ஒன்று பாக்யலட்சுமி பேசியிருக்காங்க. ஃபோனில் இந்த தமிழ் வந்தது இல்லையா காவலன், ஆமாம் ஆமாம் அசின் வாய்ஸ் வரும்.
ஆமாம். ம் vijay கூட அசின். ம்
அப்புறம் அந்த ஃபோனில் லவ் மேட்ரு எல்லாமே என்னோடய வாய்ஸ்.
ஓகே.
அண்ட் மித்ரா குரியன் சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு அவங்க வாய்ஸும் தமிழில் அப்படி, மலையாளத்தில் nayandharaவும் மித்ரா குரியனும்.
ம்
nayandharaக்கு மனசின் அக்கறை, அதுக்கு எனக்கு கேரளா கிரிட்டிக்ஸ் அவார்டு கூட கிடச்சிது. நிறைய படம் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோட டாட்டர் பேசினா, பாஸ்கர் தி ராஸ்கல், ரவீனா பேசினாங்க பாஸ்கர் தி ராஸ்கல்.
ரவீனா. ம்
ஆக்சுவலாக அது நான் பேச வேண்டியது, பட் அந்த அந்த அவங்களுடைய ஒரு கம்பேக் அது ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ஃபிசிக்கலி she was so என்ன ரொம்ப சேஞ்ச் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தாங்க.
ஓகே. ஒரு ஒரு சேஞ்ச் ஆஃப். ம்
ஸோ I said என்னை விட என் பொண்ணு வாய்ஸ் ரொம்ப நல்லா சூட் ஆகும் அவங்களுக்கு, ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சித்திக் சார்கிட்ட, அவர் தான் டைரக்டர் அதுக்கு.
ம்
நான் ரொம்ப என்னோட சும்மா அவள் என் கூட வந்திருந்தா அப்போது கேரளாவுக்கு. அப்போ அதை பார்த்த உடனே நான் சொன் சொன்னேன் அவங்க என் பொண்ணு தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது மம்முட்டி சார் வரைக்கும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருக்கு அவள் பேசுனதுன்னு சொல்லிட்டு. ஸோ
நீங்கள் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பேபி ஷாலினி வாய்ஸை இப்போ கொடுக்க சொன்னால் கொடுக்க முடியுமா உங்களால்?
இது அன்னைக்கு இன்டர்வியூல
இல்லை இப்போ இப்போ கொடுக்க முடியுமா?
ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம்.
இன்னும் பத்து வருஷம் நீ நீங்களே ஏதோ ஒரு விஷயம் சொல்லுங்க மேடம்.
நீங்கள் தான் கேளுங்க. அன்னைக்கு கூட இதே மாதிரி தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
எஸ் எஸ். ஹாய்மா, என்ன படிக்கிற?
ஹாய் அங்கிள், நான் ஓகேஜி ஏ செஷனில் படிக்கிறேன்.
பெரிய பொண்ணானோடனே என்ன படிக்கணும்னு ஆசைப்படுற?
பெரிய பொண்ணானே எனக்கு பெரிய நடிகை ஆகணும், டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை.
யாரு கூட ஜோடியா நடிக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கு?
எனக்கு vijay சார் கூட நடிக்கணும்னு இருந்தது. அவர் தான் இப்போ இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, அதனால அப்போது எந்த ஹீரோ அப்போ இருக்காங்களோ அப்போ அவங்களோட நடிப்பேன்.
நீங்க vijay கூட நடிச்சா ajith கோவப்பட மாட்டாரா?
ajith அங்கே எனக்கு அண்ணன் மாதிரி.
அப்படியா? ரஜினி, கமல் அவங்கெல்லாம்?
ஐயோ, ரஜினி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அவர் அவருடைய பொண்ணாக நான் நடிப்பேன்.
அப்படியா?
ம்
வேற என்னெல்லாம் ஆசை இருக்கு உனக்கு?
வேறு ஆ ஆ அதெல்லாம் தெரியாது.
டைரக்ஷன்லாம் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
அதெல்லாம் பெரிய பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் தெரியாது.
பாட்டு பாடணுன்னா பிடிக்கும். பாட்டு
ஜான் யார் மாதிரி பாட்டு பாடுவீங்க?
சித்ரா ஆண்டி மாதிரி, சுஜாதா ஆண்டி மாதிரி, ஸ்ரேயா கோஷல் ஆண்டி மாதிரி பாடணும்.
ஒரு ஒரு பாட்டு, ஒரே ஒரு பாட்டு, யாரோ ஒருத்தர் மாதிரி லைட்டா.
ஐயோ
ஐயோ. குழந்தை வயசுலேவா? ஏ
ஆ ஏதோ ஏதோ ஒரு வயசுல.
இவங்க இல்லாமல் எனக்கு ஜானகி அம்மா பாட்டு, சுசீலம்மா பாட்டெல்லாம் கூட பிடிக்கும். அதில் ஜானகி அம்மா மாதிரி ஒரு பாட்டு பாட்டுமா? கண்ணா நீ எங்கே, வா வா நீ இங்கே, நீ இருக்கும் இடம் எனக்கு தெரியாதே, நீயே என்னிடம் ஓடி வா கண்ணா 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 நீ எங்கே, வா வா நீ இங்கே.
வண்டர்ஃபுல். நீங்க நீ பெருசான அப்புறம் நடிக்கிறியோ இல்லையோ, பட் பாடகியா ஆகிறீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. நம்ம தமிழ் இதுல நீங்க பேசுனதுல ரொம்ப ஃபேமஸான டைலாக்கா ஏதாவது இருக்கா மேடம்?
டயலாக் நிறைய இருக்கும்பா, ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது ஜிகே.
ஏதாவது ஏதோ ஏதாவது ஒரு சில விஷயம். சரி, laila க்கு பேசுனதுல ஏதாவது?
எப்படி ஞா அதுதான் அந்த இது மட்டும் இந்த ஏ- ஏன் அது மட்டும் ஞாபகம் இருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு ரேடியோ ஆடுக்கு அது எழுதி வச்சு பைஹார்ட் பண்ணி பைஹார்ட் பண்ண வேண்டியது இல்லை, எழுதி வச்சு பேசுனது ஒரு சின்ன ஞாபகம். அதுதான். ஆம். ஏய் ஸ்டாப் ஸ்டாப், ஐயோ பஸ்ஸு போயிடுச்சா? பஸ் இனிமே எப்போ வரும்? ஐயோ இன்னைக்கு எந்திரிச்சது லேட்டு, சாப்பிட்டது லேட்டு, எல்லாமே லேட்டு. ஐயோ நான் ஆம்பளைங்க கூட ம், ஏற மாட்டேன். பஸ்ஸில் கூட நான் லேடிஸ் பஸ்ஸில் தான் ஏறுவேன். ஆட்டோவில் கூட லேடிஸ் ஆட்டோவில் தான் ஏறுவேன். பைக்கில் ஏறினா என்ன பிரேக் என்னவோ <laughs> டயலாக் ஞாபகம் இல்லை.
சரி, ஏன் கூட பைக்ல வரீங்களா?
உங்களோட வரேன், நீங்கள் என் பையன் மாதிரி கண்டிப்பாக வரேன். பைக்குனாலே எனக்கு பயம், அதனால யாருக்கிட்டையும் போவேன், யாரு கூட போக மாட்டேன்.
அப்படி.